மணக்கும் மதுரை மட்டன் பிரியாணி, பஞ்சு மாதிரி பரமக்குடி பன் பரோட்டா, தொடக்கறி போண்டா, இறால் வடைய சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி மதுரை உணவை சென்னையிலேயே ருசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Tamil Nadu வந்து இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்டா இருக்கு வந்து பெண்கள் முன்னேற்றத்துல அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் வந்து சொல்லுது.
ஆமா, மிக மிக நம்பிக்கையோடு பெண்கள் வாழ முடியும் என்றால் அது தமிழ்நாடு தான்ங்கிறத நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
இதை எப்படி பாக்குறீங்க?
கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அந்த வார்த்தைகளை பாருங்களேன், அதை உதவித்தொகைன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா உதவித்தொகைன்னு சொன்னா கொஞ்சம் கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கும், மனசு நெருடலா இருக்கும்.
ம்.
அப்படியெல்லாம் இல்லை, இது உன்னோட உரிமை தொகை. இலவச பயணம் இல்லை, அது வந்து மகளிர் விடியல் பயணம் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா இலவசம்னு சொன்னா கூட அந்த பஸ்ல கால் வைக்கும் போதே உறுத்தலா இருக்கும். பெண்கள் அப்படிப்பட்டவர்கள் தானே, அதனால அதை கூட உணர்ந்து இருக்கிறாங்க பாருங்க.
ம்.
சுய தொழில் தொடங்குது அல்லது உற்பத்தி துறையில் தமிழ்நாட்டுல இந்த 1 trillion ட்ரீம்னு ஒண்ணு வச்சிருக்கோம்ல, அதுல பெண்கள் தான் அதிகமாக பங்கேற்பதாக ஒரு தகவல் சொல்றாங்க.
ஆமா. ம்.
அடுத்தது இந்தியாவில தொழிற்சாலைகளில் பணிபுரிகிற பெண்கள்ல 42% தமிழ்நாட்டில் தான் அதிகம். தமிழ்நாட்டு அரசு ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது.
ம்.
என்னன்னா, கிட்டத்தட்ட 5500 பெண்களுக்கு இந்த ஆண்டில் மட்டும் இந்த மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை தவிர அவர்கள் தொழில் துவங்குவதற்கான சப்சிடி, கடன் உதவி எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்குறாங்க. அதனாலதான் ஒரு முழுமையான பெண் ஆளுமையாக நம்மால் உருவாக்க முடிகிறது. உண்மையிலேயே மணிப்பூர்லேருந்து நிறைய பெண்கள் தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆயிருக்காங்க, குடும்பம் குடும்பமா.
ம்.
அவங்களோடெல்லாம் நான் நிறைய நெருங்கி பேசுவேன். அப்ப கேட்பேன், எப்படி ஃபீல் பண்றீங்க தமிழ்நாட்டில், என்ன மாதிரி உணர்றீங்க, நாங்கெல்லாம் உங்களோட அன்பா இருக்கோமா நட்பா இருக்கோமா அப்படின்னு கேட்டா, நாங்க எங்க ஊர்ல இருக்கிறத விட இங்க ரொம்ப பாதுகாப்பா உணர்றோம், எந்த கவலையும் இல்லை, எல்லா பொருளும் எங்களுக்கு கிடைக்குது, இங்க உள்ள மக்கள் எங்களை நல்லா பாத்துக்கிறாங்க, எங்களோட தோழமையா இருக்காங்க அப்படின்னு தான் இருக்காங்க.
ம். முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. AADHAN Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக மக்கள் செய்தி தொடர்பின் மாநில துணைத் தலைவர் திருமதி ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
தாய் 16 அடி பாஞ்சிச்சுன்னா குட்டி 32 அடி பாயும்னு சொல்லுவாங்க. கலைஞருடைய ஒரு அவருடைய திட்டத்துக்கும் அவருடைய அறிவுக்கும் சற்றும் குறைவில்லாதவர் MKSTALIN அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரும் பெண்களுக்கு இவர் நிறைய பண்ணியிருக்கார். இவரும் வந்து இப்ப 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுப்பதாகட்டும், இலவச பஸ் பயணமாகட்டும், இந்த மாதிரியான ஒரு திட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்கள்ல பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமா,
ஸோ தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்டா இருக்கு வந்து பெண்கள் முன்னேற்றத்துல அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் வந்து சொல்லுது.
ஆமா, மிக மிக உற்சாகமாக ஒரு மாநிலம் இருக்க முடியும் என்றால் அது தமிழ்நாடு தான்.
இதை எப்படி பாக்குறீங்க? ஆமா.
அதுலேயே மிக மிக நம்பிக்கையோடு பெண்கள் வாழ முடியும் என்றால் அது தமிழ்நாடு தான்ங்கிறத நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். நீங்க சொன்ன மாதிரி அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அந்த வார்த்தைகளை பாருங்களேன், அதை உதவித்தொகைன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா உதவித்தொகைன்னு சொன்னா கொஞ்சம் கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கும், மனசு நெருடலா இருக்கும், மாசம் மாசம் போய் நான் கையேந்தி வாங்குறேனே அப்படிங்கிற ஒரு உறுத்தல் இருக்கும்.
ம்.
அப்படியெல்லாம் இல்லை, இது உன்னோட உரிமை தொகை. எதற்கான உரிமை? நீங்கள் உங்கள் குடும்பத்தை மேம்படுத்துவதற்காக கொடுக்கின்ற உழைப்பை நாங்கள் மரியாதை செய்கிறோம்.
ம்.
அந்த உழைப்பு தான் இது நாள் வரைக்கும் காணல் நீராக கரைந்து போயிருந்தது. இப்போது அதை நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தை கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது. அதே மாதிரி இலவச பயணம் இல்லை, அது வந்து விடியல் பயணம் அப்படிங்கிறாங்க.
ஓ! விடியல் பயணம்.
ஆமா, மகளிர் விடியல் பயணம் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா இலவசம்னு சொன்னா கூட அந்த பஸ்ல கால் வைக்கும் போதே உறுத்தலா இருக்கும், உடம்பு கூசும்.
ம்.
பெண்கள் அப்படிப்பட்டவர்கள் தானே.
ஆமா. கண்டிப்பா.
ஏன்னா அதனால அதை கூட உணர்ந்து இருக்கிறாங்க பாருங்க.
ம்.
அதுல நம்முடைய கலைஞர் எப்படி மகளிருக்கான மனம் அவரிடம் இருந்ததோ, ஒரு தாயை போலவே மனதோடு அவர் சிந்தித்தாரோ, அதே மாதிரி இரட்டை அம்மாவாக, இரட்டை சகோதரனாக எல்லாமாக மாறி நிற்கிறார் நம்முடைய முதல்வர்.
ம்.
அதனால்தான் இந்த மாதிரியான வார்த்தைகளால் கூட மயிலிறகால் வருட முடியும் அப்படிங்கிற மாதிரி திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அது மாதிரி மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், நான் முதல்வன் அப்படிங்கிற அந்த திட்டம் மகன்களுக்காக, நான் முதல்வன்கிறது மகன்களுக்காக உள்ள திட்டம், புதுமை பெண் என்பது மகள்களுக்கான உள்ள திட்டம்.
ம். ஆ. ம்.
அதுல ஒவ்வொரு பெண்ணும் தன்னை புதுமை பெண்ணாக நினைத்து கொள்ள வேண்டும். முதல்ல நினைப்பு தானே முக்கியம். அதனால என்னால என்னப்பா செய்ய முடியும், எனக்கு இதெல்லாம் இல்லையே, எனக்கு இதெல்லாம் இல்லையே அப்படின்னா, இல்லை, நீ புதுமை பெண், புதுமை உலகம் படைக்க வந்திருக்கிறாய் அப்படின்னு ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்ற ஒரு வார்த்தை. இப்படித்தான் நம்முடைய தமிழ்நாட்டின் திட்டங்கள் எல்லாமே இருக்கு. அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு மிக முக்கியமான தகவல் இப்ப வெளிவந்திருக்கு.
ம்.
சுய தொழில் தொடங்குது அல்லது உற்பத்தி துறையில் தமிழ்நாட்டுல இந்த 1 ட்ரில்லியன் ட்ரீம்னு ஒண்ணு வச்சிருக்கோம்ல, அதுல பெண்கள் தான் அதிகமாக பங்கேற்பதாக ஒரு தகவல் சொல்றாங்க.
ஆமா. ம்.
அது ஒரு புள்ளி விவரம். அடுத்தது, இந்தியாவில தொழிற்சாலைகளில் பணிபுரிகிற பெண்கள்ல 42% தமிழ்நாட்டில் தான் அதிகம்.
பெண். ஆமா.
42% தமிழ்நாட்டில் தான் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுல வேலைக்கு செல்ற பெண்கள் சதவிகிதம் கிட்டத்தட்ட 35% தேசிய சராசரியை விட அதிகம் அப்படிங்கிறா. தேசிய சராசரிங்கிறது வெறும் 25-23% தான்.
ம்.
ஆனா பெண்கள் நம்ம தமிழ்நாட்டுல 35%க்கும் அதிகமாக பெண்கள் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் ஸ்டார்ட் அப் 4400 ஸ்டார்ட் அப்ல குறைஞ்சது ஒரு பெண்ணாவது துணை நிறுவனராக இருக்காங்கன்னா, நினைச்சு பாருங்களேன், 4400 ஸ்டார்ட் அப்ல ஒரு பெண்ணாவது ஒரு துணைத் தலைவரா இருக்காங்க அப்படின்னா 4400லேயே 4400 பெண் தலைவிகள் இருக்காங்கிறதான முக்கியம்.
ம். ஆமா.
இன்னைக்கு அது ஸ்டார்ட் அப்பா இருக்கு, ஆனா இன்னொரு 5 வருஷத்துக்குள்ள அது ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனமா வளர்ந்துரும்ல. அப்படியான ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு தான் உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அடுத்தது தமிழ்நாட்டு அரசு ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது.
ம்.
என்னன்னா, அவர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் அதை கூட நம்முடைய அரசு இலவசமாக செய்து கொடுக்கிறது. கிட்டத்தட்ட 5500 பெண்களுக்கு இந்த ஆண்டில் மட்டும் இந்த மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை தவிர அவர்கள் தொழில் துவங்குவதற்கான சப்சிடி, கடன் உதவி எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்குறாங்க. அதனாலதான் ஒரு முழுமையான பெண் ஆளுமையாக நம்மால் உருவாக்க முடிகிறது.
ம். ம்.
நம்மால் உருவாகவும் முடிகிறது, உருவாக்கவும் முடிகிறது. காரணம், எல்லா விதங்களிலும் நமக்கு ஆர்வம் இருக்கா, அதற்கு விதை போட்டு தண்ணீர் ஊற்றி பாத்தி கட்டி செடியை வளர்த்து கனியை உருவாக்கி கையில பறிச்சு கொடுக்குற வரைக்கும் நம்முடைய தமிழக அரசு துணை நிற்கிறது அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். அதை தவிர SC ST பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குமாக அவங்களும் தொழில் துவங்கணும் அப்படின்னா அவர்களுக்கும் மானியத்தோடு கூடிய கடன் உதவி கிடைக்கிறது.
ஆமா, ஆமா. ம்.
அது சரி, நாங்கள் எங்கள் தொழிலில் கால் ஊனி இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் உருவாக்கியாச்சு, இதை எப்படி சந்தைப்படுத்துறது, அது எனக்கு தெரியலையே அப்படின்னா அதற்காகவே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலேயே உருவாக்கப்பட்டது வள்ளுவர் கோட்டத்துல அன்னை தெரசா மகளிர் மேம்பாட்டு நிலையம் அப்படிங்கிறது.
ம்.
அது எல்லா நேரத்திலும் இயங்கக்கூடிய ஒரு மார்க்கெட் பிளேஸ்ன்னு வச்சுக்கலாம்.
ம்.
அந்த மார்க்கெட் பிளேஸ்ல முழுக்க முழுக்க பெண்கள் செய்கின்ற அவர்களுடைய பொருட்கள் தான் அங்கே விற்பனைக்கு இருக்கிறது.
ம்.
அந்த பெண்களே அங்கே கொண்டு வந்து அதை மார்க்கெட் பண்றாங்க. அப்படிங்கும்போது அவர்கள் பொருள் தயாரிப்பவர்களாகவும் இருக்கிறார்கள், அதே மாதிரி அதை விற்பனை செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள்னா அவங்க கையில பணப்புழக்கம் வருகிறது.
ஆமா. ம்.
ஒவ்வொரு 5க்கும் 10க்கும் போய் கையேந்திட்டு இருந்த அந்த நிலையை மாற்றி நான் என்னுடைய பொருளாதாரத்தை நானே நிர்வகிக்கிறேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய மாற்றம் இல்லை.
ம்.
இப்படியாக தமிழ்நாட்டில் பெண்கள் சம்பாதிக்கிறார்கள், பெண்கள் தொழில் முனைவோராக இருக்கிறார்கள், பெண்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் காவல்துறையில் இருக்கிறார்கள், நீதித்துறையில் இருக்கிறார்கள், அலுவலகங்களில் இருக்கிறார்கள், அல்லது உடல் உழைப்பு செய்கின்ற பெண்களுக்குமாக இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறது அப்படின்னா பல துறைப்பட்ட பெண்களுக்கும் அவரவர்க்கு ஏற்ற ஒரு உயர்வை கொடுக்கிறது என்பது தமிழ்நாட்டில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கிய அந்த விதைகள் தான் இன்றைக்கு விருட்சங்களாக மரம் வளர்ந்து நிற்கிறது.
கண்டிப்பா. இப்ப தமிழ்நாடு அளவுக்கு மற்ற மாநிலங்கள் வந்து முன்னேறணும் அப்படின்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பெண்களுடைய முன்னேற்றம் தான் வந்துட்டு அந்த நாட்டினுடைய முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடு வந்துட்டு மற்ற நாடுகள் கூட கம்பேர் பண்ணுது அப்படின்னா அதுக்கு பெண்களுடைய முன்னேற்றம் வந்துட்டு மிக முக்கியமான ஒரு பங்கு. குறிப்பாக அதை தலைவர்கள் உணர்ந்ததால் மட்டும்தான் இது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா சமீப காலங்கள்ல பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த குற்றங்களும் வந்துட்டு சரிசமமாக அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது. இதற்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? இது எப்படித்தான் ஒழிக்கலாம்?
இதுல முக்கியமா நம்ம ஒண்ணு சொல்லணும்.
பள்ளிக்கூடங்கள்ல 2ஆம் வகுப்பு வரைக்கும் பெண்கள் தான் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட வேண்டும் என்று கொண்டு வந்ததும் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தான். அதன் மூலமாக அந்த சின்ன பிஞ்சு குழந்தையா வராங்கல்ல, வீட்டுல அம்மா அப்பாவை விட்டுட்டு குழந்தைகள் முதல் முறையா ஸ்கூலுக்கு வரும்போது அழுவாங்க, பதட்டமா இருக்கும், அவங்களுக்கு பயமா இருக்கும்.
ம்.
அதையெல்லாம் ஒரு பெண்ணாக இருந்து அவர்களால் உணர்ந்து அவர்களுக்கு ஏற்ற ஒரு தாய்மை கனிவோடு அந்த குழந்தைகளை சமாளிக்க முடியும்னு ஒரு திட்டத்தை அவர் தான் கொண்டு வந்தாரு. அதே மாதிரி பள்ளிகளில் ஆசிரியைகள் அதிகமாக நியமிக்கப்பட்டதும் நம்முடைய கலைஞரின் தொலைநோக்கு திட்டம் அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம்.
ஆமா, முன்னெல்லாம் சொல்லுவாங்க கலைஞர் பீரியட் வந்துருச்சு அப்படின்னா நிறைய டீச்சர்ஸுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைச்சிரும். ஏன்னா அவருடைய பீரியட்ல தான் வந்துட்டு நிறைய வருஷத்துக்கு நிறைய டீச்சர்ஸ், கவர்மெண்ட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் நிறைய கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி.
ஆமா, அதேதான் அதேதான்.
ஆமா.
எல்லா இடங்களிலும் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்பது மிகச்சரியாக செயல்படும் என்றால் அது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்துல தான். இப்போ சமீபமா இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்கிறதுங்கிறது தனிநபர் சார்ந்த குற்றங்களாகவும் இருக்கலாம்ல.
ம்.
நம்முடைய இப்ப உண்மையிலேயே மணிப்பூர்ல இருந்து நிறைய பெண்கள் தமிழ்நாட்டுல வந்து செட்டில் ஆயிருக்காங்க, குடும்பம் குடும்பமா.
ம்.
அவங்களோடலாம் நான் நிறைய நெருங்கி பேசுவேன். அப்ப கேட்பேன், எப்படி ஃபீல் பண்றீங்க தமிழ்நாட்டுல, என்ன மாதிரி உணர்றீங்க, நாங்கெல்லாம் உங்களோட அன்பா இருக்கோமா நட்பா இருக்கோமா அப்படின்னு கேட்டா, நாங்க எங்க ஊர்ல இருக்கிறத விட இங்க ரொம்ப பாதுகாப்பா உணர்றோம், எந்த கவலையும் இல்லை, எல்லா பொருளும் எங்களுக்கு கிடைக்குது, இங்க உள்ள மக்கள் எங்களை நல்லா பாத்துக்கிறாங்க, எங்களோட தோழமையா இருக்காங்க அப்படின்னு தான் இருக்காங்க.
ம்.
எங்கேயோ நீங்க சொல்ற மாதிரி 1-2 நடக்கலாம், அது தனிநபர் சார்ந்த விஷயமாவும் இருக்கும். அதை தவிர நம்முடைய முதல்வர் அவர்கள் தன்னுடைய கட்சி சார்ந்த மக்கள் அவர்கள் செய்த தவறுகளுக்கு அப்படியெல்லாம் பார்க்காம உடனடியாக எல்லா விதமான குற்றங்கள் செய்பவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கிறாருங்கிறத நீங்க மறந்துட முடியாது, மறந்துடவும் முடியாது. அதனால நம்ம தன்னுடைய கட்சி சார்ந்தவர்களே ஆனாலும் கூட அவர்கள் மீது இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கின்ற அந்த வல்லமை வாய்ந்த முதல்வர் தான் நமக்கு வாய்த்திருக்கிறார். அதனால தனிநபர் சார்ந்த விஷயங்கள் நடக்கலாம், அதை நம்ம ஒரு அரசின் சார்பாக சொல்லக்கூடாதுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள்.
கண்டிப்பா. கண்டிப்பா. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.